அவள் குலைந்தவாறே அவனுக்கு எதிர்ப்புள்ள உள்ள சோபாவில் ஒடுங்கினாள். சின்னச்சாமி என்னோட ஒரே டாக்டர், பேரு ரோஹிணி. லண்டன்ல பிசினஸ் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சிட்டு வந்திருக்கா. ம். சின்னச்சாமி சிலிர்த்து போனான். எதிரில் இருப்பது ஸ்ட்ரையா பெரிய ஃப்ளம் ஃப்ளம்ஸா? என்ன பேரு சின்னச்சாமியா? இந்த பெயரை கேட்டதும் அவளுக்கு வியப்பாகவும் சிரிப்பாகவும் இருந்தது. காஃபி தின்பண்டம் வந்தது. அப்போது பில்டிங் சைட்டிலிருந்து ஒரு ஆள் ஓடி வந்தான். சார், யாரோ ரெண்டு பார்ட்டிங்க வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா, ரொம்ப அவசரம். தம்பி பேசிட்டு இருங்க, இப்ப வந்துடுறேன். சாமிநாதன் மடமடவென்று வெளியேறினார். அவனுக்கு இலச்சையாக இருந்தது. எதற்கு இந்த பில்டப்? அவன் எதிர்பார்த்து வந்தது வேறு. அவள் என்ன பேசுவாளோ? வெளிநாட்டில் படித்தவள், நாகரீகம் தெரிந்தவள், என்ன பதில் சொல்வது? சுதாரித்து கொண்டான். பிளீஸ் காப்பி எடுத்துக்கோங்க, சூடு ஆறிரும். அவள் பேசிய முதல் வார்த்தை இந்த இளைஞனிடத்தில் என்ன பேசுவது? அப்பா வேற பேசிட்டு இருக்கணும்னு போயிட்டாரு. அவளும் சிறிது நேரம் தலை குனிந்திருந்தாள். இரண்டு பேரும் பெரிய மனுஷத்தனமா குடும்ப வரலாற்றை பத்தி பேசினார்கள். லண்டன்ல எம்பிஏ முடிச்சிருக்கீங்க, ஜாப் ட்ரை பண்ணலையா? கண்டிப்பா வேலைக்கு போகணும், நல்ல கம்பெனியா பார்த்துட்டு இருக்கேன். இங்கேயா ஃபாரின்லையா? ஏதோ ஒரு பக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூகே வர சொல்றாங்க. எனக்கு அப்பாவை தனியா விட்டுட்டு போக மனசு இல்ல. அம்மா கேன்சர்ல இறந்துட்டாங்க. அப்பாவுக்கு என் மேல ரொம்ப பிரியம். இங்கேயே இருக்கத்தான் சொல்லுவாரு. இன்னும் ஃபியூச்சர் பிளான் பத்தி யோசிக்கல. நீங்க என்ன பண்ண போறீங்க என்றாள் ரோஹிணி. நானும் பிஜி பண்ணலான் தான் இருக்கேன். அப்பதானே நல்ல எதிர்காலம் இல்லைங்களா? ஷியோர். சாமிநாதன் உள்ளே நுழைந்தார். சாரி தம்பி, ரெண்டு பாட்டி வந்துட்டாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் ஆயிருக்கு. நீங்க சிவிலா சார்? ஆமா தம்பி, ஏதோ பழைய சிவில்னு வச்சுக்கயேன். சிரித்தவாறு அவன் அருகே வந்து அமர்ந்தார். ரோஹிணி குறுகுருவென்று பார்த்து கொண்டிருந்தாள். அப்புறம் தம்பி, தமிழ் லெட்டர்ஸ் ரேஸ்ன்னு படிக்கிறியோமே, அதுல இன்ட்ரெஸ்டோ? ஆமா சார். என்னப்பா நீ சாரு மோருன்ட்டு அங்கிள்னு சொல்லேன் என்றவாறு அவன் தோள் மீது கை போட்டார். என்ன இது, இந்த ஆளு நூல் விடுறத பார்த்தா பயமா இருக்கு. இவ ஒரு ஹைப் கேர்ள், லண்டன்ல காய்ச் காஸ்ட்லி பழமாட்டம் இருக்கா, இவ செட் ஆகாது. அவன் எண்ணங்கள் தாறுமாறாய் ஓடின. ஆனால் அவள் முறுவலில் ஒரு கணம் சொக்கித்தான் போனான். அங்கிள், நான் பிசி பண்ணிட்டு டாக்டரேட் பண்ணணும், அப்புறம் காலேஜில் வாத்தியாரா போகணும். இதுதான் என்னோட ஆம்பிஷன். உன்னோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க? அவங்க முன் பிரியம் போல படின்னு பூனே போயிட்டாங்க. இப்ப எங்க தங்கியிருக்க என்று அக்கறையுடன் கேட்டார் சாமிநாதன். வாடகை ரூம் எடுத்திருப்பதை சொன்னான். ஏம்பா ஒரு யோசனை, எதிர்த்தரப்புல ஒரு போர்ஷன் காலியா இருக்கு, வந்துறேன். உன் மாமா கிட்ட கூட நல்ல பார்ட்டியா இருந்தா சொல்ல சொன்னேன். வேண்டாம் அங்கிள், ஒரு தனி ஆளுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய போர்ஷன், வாடகை அதிகமா இருக்குமே. அட போப்பா, நீ எந்த போர்ஷன் என்னோடது, உன்னை வாடகை கொடுன்னு கேட்டேனா? சும்மா கிடக்கிற வீட்டை யூஸ் பண்ண அவ்வளோதான். இல்லைன்னு வச்சுக்கோ வீடு பாலா போயிரும். அதுக்கு ஒரு நல்ல பாட்டியா பார்த்து வாடகைக்கு விட்டுடலாமே என்றான் சின்னசாமி வெகுளியாக. என்ன தம்பி நீ புரிஞ்சுக்காம இருக்கியே என்று தலையில் அடித்து கொண்டார் சாமிநாதன். ரோஹிணி எழுந்து அவனையே ஓரக்கண்ணால் வெட்டியவாறே கடக்க முயன்றாள். அம்மா ரோஹிணி, அம்முக்குட்டி கிட்ட சொல்லி லஞ்சுக்கு ஏற்பாடு பண்ணுப்போ. சின்னசாமி உடனே இருக்கையில் விட்டெழுந்தான். தம்பி நீ போக கூடாது, இரு, லஞ்சு முடிச்சுட்டு மெதுவாய் போலாம். அங்கிள் வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வரேன், ஒரு அவசர வேலை இருக்கு. அப்பொழுது யாரோ காலிங் பெல் அடித்தார்கள். ரோஹிணி ஓடி போய் கதவை நீக்க அங்க வரதராசன் சின்னசாமியின் மாமா நின்று கொண்டிருந்தார். அட என்னப்பா தம்பி, இது நம்ம வீடா நினைச்சுக்க, எப்படியும் இது சாப்பிடுற நேரம் தானே. சாமிநாதன் கெஞ்சலாய் அவனை பார்த்தார். ரோஹிணிக்கு வேடிக்கையாக இருந்தது. தம்பி ரொம்ப தான் பிகு பண்ணுது, எப்படியாச்சும் இவனை அமுக்கி சாப்பிட வைக்கணுமே. சாமிநாதன் தீவிரமா யோசிக்க ஆரம்பித்தார். ஏமா இங்க வா, டிவியை ஆன் பண்ணி டிவியை போட்டு நீ லண்டன் பூரா பார்த்தத போட்டு காட்டு. நீ அங்கேயே நிறைய கல்ச்சர் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருக்கியே, எல்லாத்தையும் காட்டு தம்பி பார்க்கட்டும் என்ற சாமிநாதன் வாப்பா வரதா என்று வரதனை வரவேற்றார். என்னமோ நடக்குது, அதுவும் என்னமாய் நடக்குது. சின்னசாமி நெகிழ்ந்து போனான். ரோஹிணி அவன் அருகே அமர்ந்தவாறு லண்டன், மான்செஸ்டர், டப்ளின், எடின்பர்க் என்று சின்னசாமியை ஒரு சுற்றுலா பயணியாக மாற்றினாள். அந்த இன்ப சுற்றுலாவில் அவன் சொக்கித்தான் போனான். என்னங்க இதெல்லாம் பாத்தீங்களா? எந்த சந்தேகமும் கேட்க மாட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஓரக்கண்ணால் அவனை பார்த்தவாறு அதரங்களை வெறித்தாள். என்னங்க ஜோக் அடிக்கிறீங்க? இந்த இடத்தையெல்லாம் நான் எப்படிங்க? ஆனா ஒண்ணு, சின்னசாமி கொக்கி போட்டான். ஆனா ஒன்னா? அது என்னங்க? அதுல ஒன்ன மட்டும் பார்த்திருக்கேன். அந்த ஒண்ணுதான் என்னங்கிறேன். நீங்க தான். அவள் வெக்கினாள். என்னோட ப்ரோக்ராம் எல்லாம் எப்படி இருக்கு, ரசிச்சிங்களா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? உங்களுக்கு நல்ல photo face. Thank you thank you. இயற்கை பெண்களுக்கு கொடுக்கிற முதல் பரிசே அழகுதாங்க. அப்படிங்களா கவிஞரே? ரோகிணி விழித்தாள். சின்னசாமிக்கு ஒரே ஆச்சரியம். எல்லாம் சொல்லி வைத்த மாதிரி தான். என்னமோ எல்லாரும் சேர்ந்து பிளாக்மெயில் பண்ணுவது போல் இருந்தது. அப்படியென்றால் அக்ஷயாவை பற்றி கனவு இவர்கள் எந்த வகையில் உதவ மாட்டார்கள் என்றுதான் அவனால் அப்போதைக்கு நினைக்க தோன்றியது. சின்னசாமி இங்க வந்த விஷயம் மாமா வரதநாச்சருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்படிதான் சின்னசாமியும் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் சின்னசாமியின் வருகையை குறித்து சாமிநாதன் ஏற்கனவே சொல்லி வைத்திருந்தார். ஆனால் அவரது நடவடிக்கை வேறு மாதிரி இருந்தது. என்ன சின்னசாமி இந்த பக்கம் என்றவாறு வாங்கி வந்த பழங்களை நிரப்பிய பையை இந்தம்மா ரோகிணி என்று அவளிடம் கொடுத்தார். என்ன மாமா, நீங்க அங்கிள் வர சொன்னாரு, அதனால வந்தேன். அடடா, எப்பப்பா அங்கிளான என்று சாமிநாதனை பார்த்து முறுவலித்தார். இந்த காட்சியில் ரோகிணியின் பூமுகம் தனித்துவமாக விக விகசித்தது. வரதராஜனும் சாமிநாதனும் அருகே அருகே அமர்ந்து எதிர்ப்புறம் சின்னசாமி. அவன் நிலைமையை இரு இருதலை கொல்லி போல இருந்தது. அப்புறம் சாமி, தம்பி என்ன சொல்லுது? சற்று தொலைவில் டைனிங் டேபிள் அருகே ஒதுங்கியிருந்த ரோஹிணியை ஓரக்கண்ணால் பார்த்தவாறே, அவள் ஒரு அழகி. ஷேக்ஸ்பியரின் டெஸ்டிமோனா மாதிரி ஒருவேளை அவள் மோன விழிகளில் வலை வீசியிருந்தாள். சின்னசாமி என்ன இந்த நேரம் எத்தனையோ மீன்கள் சிக்கியிருக்கும். எந்த அதிசயமும் நடந்துடாத மாதிரி தெரியவில்லையே. அந்த கன்னத்தில் சாமிநாதனால் அப்படிதான் புரிந்து கொள்ள முடிந்தது. தம்பி சொல்றத பார்த்தா முதல்லயே பிஹெச்டி முடிக்கணுமாம். ம், நல்லதுதான். அக்கா கிட்ட பேசுறேன், அவங்க பூனாவில இருக்காங்க என்றார் வரதராசன். அப்புறம் ஆப்போசிட்ல ஒரு பிளாட் சும்மாவே கிடக்குது, தம்பி கிட்ட சொன்னேன். அப்படியா, நல்லதுதான். எதுக்கு வெட்டியா வாடகை கொடுக்கணும், பேசாம வந்துரு சின்னசாமி என்று அவனை பார்த்து சொன்னார் வரதராசன். இல்ல மாமா, இப்ப காலேஜ் முடிய போகுது, பிஜியில சேர போற யோசிக்கிறேன். சீக்கிரத்துல பூனை கிளம்பிடுவேன், வந்து பாத்துக்கலாம் என்றான் சின்னசாமி எச்சரிக்கையாக. ஏமா ரோஹிணி, லஞ்ச் ரெடி ஆயிடுச்சான்னு கேளு. டேடி, இன்னும் அரை மணி நேரம் ஆகுமாம். சரி இங்க வா, தம்பிய கூட்டிட்டு போய் அந்த வீட்டை காட்டிட்டு வா, ரூம் சாவியை எடுத்துட்டு போ, நாங்க கொஞ்சம் பேசிட்டு இருக்கோம் என்றார் சாமிநாதன். ரோஹிணி சாவியை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு போனாள்.
ஆனது ஆச்சு, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே. சின்னசாமி திடமாய் அவளை பின்தொடர்ந்தான். என்ன சாமி நம்ம பிளான்? எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தோணுது. என் பொண்ணுக்கு ரெண்டு மனசு. ஒன்னு லண்டன் போய் அவ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வேலை பார்க்கணும். அதோட என்னை விட்டுட்டு பிரியறதுக்கு மனசில்ல. நீ இருக்கிறதுனால மெல்ல காயை நகர்த்தி பார்க்கலான் என்றார் சாமிநாதன். வெள்ளை வெள்ளை இளநரத்தாடியை நீவிக்கொண்டே, அவனும் சின்ன பையன்தான், இப்ப கல்யாண பேச்ச பேசுறது நல்லாவும் இல்லையே. அப்போ மால்ல பார்த்தமே ஒரு பொண்ணு, அதுக்கு என்ன அர்த்தம்? ஓ, அக்ஷயாவா? அவனுக்கு அந்த பொண்ணு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்றார் வரதராசன். அந்த தம்பியை இங்க வர சொன்ன போதே அவங்க வீட்டுக்கு போறத பத்தி பேசுறதுக்கு தானே நினைச்சிருப்பான் என்றார் சாமிநாதன். சரி, இப்ப என்ன செய்யலாம்? அந்த நாவலாசிரியரை பார்க்கலாம் அப்பா அப்ப சொன்ன, இப்ப அதை விட இது முக்கியமாய் படுது. சரிப்பா, லஞ்சு முடிச்சுட்டு பேசி பார்ப்போம். ரோஹிணியும் சின்னசாமியும் பிளாட்டுக்குள் நுழைந்தார்கள். ஒவ்வொரு அறையும் காட்டினாள். பிடிச்சிருக்கா? ரோஹிணி பக்கவாட்டில் அவனை பார்த்தவாறு கேட்டாள். பிடிச்சிருக்கு. எதை சொல்றீங்க? அவள் பார்வை திறந்திருந்த ஜன்னலுக்கு அப்பால் இருந்தது. எல்லாமே தான். எல்லாமே தானா? இப்போதைக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கங்களேன். அப்புறம் அப்புறம் ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய ஃப்ளாட்டு தேவையான்னு யோசிக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேரா ஆச்சுன்னா தேவைதானே? அவள் கலுக்கென்று சிரித்தாள். அவள் மனசுக்குள் ரசித்தான். ரெண்டு பேரா வந்தா இவ்வளோ பெரிய ஃப்ளாட் ரொம்ப சின்னதா போயிரும். நீங்க இலக்கியம் படிக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க. சிறிது நேரம் மௌனம். அந்த பிரேக்கும் தேவைதானே? நீங்க பால்கனில வெயிட் பண்ணுங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் என்றவாறே பாக்கெட்டில் இருந்த செல்போன், டை டைரி, போன் போனை எல்லாவற்றையும் எடுத்து மேசை மீது வைத்துவிட்டு கடந்து சென்றான் சின்னசாமி. அடுத்த நிமிடம் கைபேசி கிணிக்கிணித்து நின்றுவிட்டது. ரோகிணி அதை எடுத்து அழைப்பு எங்கிருந்தது என்று பார்த்தாள். முகப்பில் அக்ஷயா என்றிருந்தது. அதற்குள் சின்னசாமி முகத்தை துடைத்தவாறு வெளியே வந்தான். உங்களுக்கு கால் அக்ஷயா. சரி, அப்புறம் பேசுறேன். யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? தாராளமா. காலேஜ் மேட். கேர்ள் ஃப்ரெண்டா? ஏன் இருக்கக்கூடாதா? ஒய் not? அப்பதான் நாட்கள் இன்ட்ரெஸ்டா போகும் என்று சிரித்தாள் ரோஹிணி. உங்களுக்கு லண்டன்ல பாய் ஃப்ரெண்ட் ஏதாச்சும்? அவள் பிரதியுத்தரமாக எதுவும் சொல்லாமல், வாங்க லஞ்சு ரெடி ஆயிடுச்சு, டேடி கூப்பிடுறாரு என்றார்.
இவள் கேஷுவலாக இருக்கிறாள். இவளோட அப்பா தான் ஏதோ கேம் ஆடுற மாதிரி தெரியுது. சின்னசாமி சுதாரித்து கொண்டான். செல்வம், செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு இவையெல்லாமே மனிதனை இக்கட்டான சூழ்நிலைக்கு சிக்க வைத்து பதறப்பட வைத்து விடுகிறது. ஆனால் சின்னசாமி நிதானமாக இருந்தான். இது போன்ற தொல்லைகளை சமாளித்தாக வேண்டும். இனி சாமிநாதனை ஒதுக்கிவிட்டு எப்படியாவது மாமாவை அக்ஷயா வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும். மனதில் திட்டம் போட்டவாறு சாப்பிட போனான். ஆயிற்று லஞ்சு முடிந்தது. அவன் எதிர்பார்த்த மாமா அங்கு தென்படவில்லை. தேநீரில் பால் கலப்பது போல இருவரும் ஒன்று போல பேச ஆரம்பித்தார்கள். ரோஹிணி அவள் சிநேகிதியை பார்க்க வெளியே சென்று விட்டாள். சின்னசாமி சிறை வைக்கப்பட்டான். கண்ணாடி குவளை உடைப்பது போல வரதராசன் போட்டு உடைத்தார். மாமாவா இப்படி பேசுகிறார்? அவனுக்கு வியப்பாக இருந்தது. சின்னசாமி ஆணி அடித்தது போல உட்கார்ந்திருந்தான். சின்னசாமி, இவனை வச்சுட்டு சொல்றேன், நீ ரோஹிணிய கல்யாணம் பண்ணிக்கலாம். நல்ல எடுப்பான பொண்ணு. சாமிநாதன் என்னோட பாலிய சிநேகிதன். இருக்கிறது ஒரே பொண்ணு, அதுவும் அம்மா இல்லாத பொண்ணு. இவனுக்கென்ன, இன்னும் இளமையோட தானே இருக்கான். பொண்ணுக்காக அவன் வேற மேரேஜ் பண்ணிக்கல, லண்டனுக்கு அனுப்பி நல்லா படிக்க வச்சிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வசதிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உன்னோட அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். அப்புறம் நீ வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற பில்டிங் ஒர்க், ரியல் எஸ்டேட் இதை எல்லாமே பார்த்தாலே போதும். உன் வாழ்க்கை நல்ல இடத்துல செட்டில் ஆகணுங்கிறது என்னோட விருப்பம். அன்றைக்கு மால்ல பார்த்த பொண்ணு ஃபேமிலி எல்லாம் ஏணி வச்சா கூட எட்டாது. நீ என்ன சொல்ற சின்னசாமி? அவனுக்கு ஒரு வினாடி கூட அங்கிருக்க பிடிக்கவில்லை. என்ன தரக்கட்ட பேச்சு! ஒரு பெண்ணோட ஃபேமிலிய முழுசா தெரிஞ்சுக்காம இப்படியா பேசுறது? ச்சே! மாமாவின் இடது கரத்தை இழுத்து பிடித்து கொண்டு வெளியே வந்தான். மாமா, நீங்க ஏன் இப்படி பிளாக்மெயில் பண்றீங்க? எனக்கு இப்ப கல்யாணம் பண்ற வயசா? நீங்களே சொல்லுங்க. அப்படியே நான் அவசரப்பட்டாலும் நீங்க எனக்கு புத்தி சொல்ல வேண்டாமா? திருப்பி திருப்பி இதே தான் சொல்லுவேன். நான் மேலே படிக்கணும். இரண்டாவது, அப்பா அம்மா கிட்ட கேட்காம எந்த பொண்ணையும் கட்டிக்க மாட்டேன். அப்பா கிட்ட பேசி பாருங்க. இப்ப அவனுக்கு என்ன அவசரம்னு தான் சொல்லுவாரு. அந்த பொண்ணு அக்ஷயாவை விரும்புறது உண்மைதான். அதுக்காக இப்பவே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அடம்பிடிக்கிறேனா சொல்லுங்க? இப்பவே இன்னொரு காரியத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு இந்த வசதி வாய்ப்பு எல்லாம் வேண்டாம். அது பேரியல் பேரிலெல்லாம் ஈர்ப்பு இல்லை. வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டு சுகத்தை அனுபவிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை மாமா. சின்னசாமி மூழ்கினான். வரதராசனால் எதுவுமே பேச முடியவில்லை. பின்னர் சாமிநாதன் உள்ளறையிலிருந்து சாவகாசமாக வந்தார். அவருக்கு தெரியும் ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்த முடியாது. சின்னசாமி பிடித்திருக்கிறது, ஆனால் அவன் விருப்பத்திற்கு எதிராக எதுவும் செய்ய முடியாதே. குதிரையை வம்பு பண்ணி தண்ணி குடிக்க வைக்க முடியாது. வரதராசனும் சின்னசாமியும் உள்ளே வந்தார்கள். என்ன பேசியிருப்பார்கள் என்பதை சாமிநாதன் ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருந்தார். நல்ல வேளை ரோஹிணி இந்த கூட்டத்தில் இல்லை. என்ன வரதா, நீ அவசரப்பட்டு பேசி தம்பி மனச நோகடிச்சிட்ட போலிருக்கே. வரதராசன் அமைதியாக சோபாவில் படர்ந்தார். என்னப்பா, நீ உனக்காகத்தான் பேசினேன். உனக்கு தம்பி மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்துருச்சு, அது எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, விருப்பத்தை தெரிஞ்சுக்கலாம்னு. அது சரிப்பா, அக்ஷயா ஃபேமிலியை பத்தி சரியா தெரியாம நம்ம பேசுறது சரியாப்பா என்று சாமிநாதன் சொன்னதும் சின்னசாமி குறுக்கிட்டான். கரெக்ட் அங்கிள், மாமா பாட்டுக்கு எதை எதையோ பேசுறார். நான் எவ்வளவுக்கு எவ்வளவு அக்ஷயாவை விரும்புகிறோனோ அதை விட அதிகமாக அந்த பொண்ணு என்ன நேசிக்குது. ஆனால் மேரேஜை பற்றி இப்போ நான் எதையுமே யோசிக்கல. என்ன அங்கிள், நீங்கள் தானே உத்தியோக புருஷன், புருஷ லட்சணம் இல்லையா? எனக்கு மேரேஜ்னு நடந்தா குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது ஆகும். லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனையோ யோசிக்க வேண்டி இருக்கு. கேஷுக்கு சரி, நீங்கள் அவசரப்படுறதுனால நியாயம் இருக்கு. அதற்காக நான் யாருக்குமே இப்போ வாக்கு கொடுக்க முடியாது. உண்மையை நேசிக்கிறவங்களா இருந்தால் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். இதுக்கு பேரண்ட்ஸ் ஒத்துக்கணும், ஒத்துக்க வைக்கணும். அக்ஷயா வீட்டில் ஒரே ப்ரெஷர். ஒரு பக்கம் அவளோட அம்மா நாவல் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா தங்கப்பன் சாருக்கு எத்தனையோ புரோக்கர் தெரியுமோ அத்தனை புரோக்கர்கிட்டையும் சொல்லி மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கார். அவ என்னை பற்றி இது வரைக்கும் அவங்க கிட்ட மூச்சு விடலை. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட், என்னை பற்றி அப்படி என்ன அவ சொல்லிட முடியும்? இப்போ சொல்லுங்க அங்கிள், ரெண்டு பேருமே நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீண்ட பெருமூச்சு விட்டான் சின்னசாமி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.